தங்கம் விலையும் வந்து ஒரேடியா குறையுது, அப்படி இல்லைன்னா திடீர்னு வந்து உச்சத்தை தொட்டுருது அப்படின்னே சொல்லலாம். ஸோ இந்த தங்கம் விலையோட நிலவரம் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் சார்?
அமெரிக்கா சில டியூட்டியை வந்து ஃப்ரீ பண்ணியிருக்கு. அது இல்லாமல் இந்த சைனாவும் வந்து வழி பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த ரேட் ஏறதுக்கான காரணமாக இருக்குது. அது இல்லாமல் இந்த ரேட் பத்தாயிரம் இல்லை பதினோராயிரம் ஒரு கோல்டோட ரேட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதிகமான ரேட் போகிறதுக்கான வாய்ப்பு இந்த கோல்டில் இருக்குது. ஆனால் ஒரு இடத்துல கொஞ்சம் உழக்கூடிய நிலைமை இருக்குது. பதினெட்டாம் தேதியிலேருந்து இருபத்தோராம் தேதி வரைக்கும் சில மாற்றங்கள், இருபத்தெட்டுலேருந்து ஆறாம் தேதி வரைக்கும். அப்புறம் மே மாதம் வந்துட்ட அப்புறமா இந்த மே மாதத்தில் கண்டிப்பாக இந்த கோல்டோட சராசரி நிலைமைக்கு வரும். ஸோ மே மாதத்தில் ஒன்று ஏதோ நடக்க போகுது. மே எட்டாம் தேதியிலேருந்து இருபத்தாறாம் தேதிக்குள்ளே ஏதோ ஒரு ப்ராப்ளங்கள் இந்த கோல்டில் நடக்க போகுது. அது சில வழிகள் எடுத்தோன்னா ஒன்று ஏறும், இல்லை ஒரு சராசரி நிலைக்கு கொஞ்சம் இறங்கி வந்து நின்றுடும். அதுக்கப்புறமா ஸ்டேபிள் ஆகிடும். அதுனா ஒரு மார்க்கெட்டை வந்து ஸ்டேபிள் பண்ணிடுவாங்க. அவங்க மார்க்கெட் ஸ்டேபிள் பண்ணி மேலே ஏறி இறங்குறது, சின்ன சின்னதாக இறங்குறது, பழையபடி எப்படி மார்க்கெட் இருந்தோ அந்த நிலைமைக்கு வரதுக்கான வாய்ப்புகள் நூறு சதவீதம் இருக்குது. ஸோ இப்போ இன்வெஸ்ட் பண்ணலாம். ஆனால் மே மாதத்துக்கு அப்புறமா இன்வெஸ்ட் பண்ணுறது கொஞ்சம் உஷாராக இருக்கிறது நல்லது. அதுலேயும் பர்டிகுலராக இப்போ இந்த பதினெட்டாம் தேதி இருபத்தோராம் தேதி வரைக்குமே ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கிறது அவங்க நல்லது அப்படின்னு சொல்கிறார். ஆனால் கோல்டு வந்து பேட வேணாம். கோல்டு எவ்வளோ நாளும் கையில் வச்சுக்கலாம், வெள்ளியும் எவ்வளோ நாளும் கையில் வச்சுக்கோங்க. வாங்குறதால எந்த ஒரு பிரச்சனையும் வரப்போகிறதில்ல. ஆனால் நம்ம இங்கே வாங்குறதுனால அதுலேருந்து குறைக்கலாமே தவிர ரொம்ப குறையறதுக்கான வாய்ப்பு இருக்காது. ஆனால் ஒரு சட்டன் குறைவு ஒரு இடத்துல இருக்குது. அது இறங்கிடுச்சுன்னா அப்புறமா ஸ்டேபிளாக தான் இருக்கும்.